முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து ஒன்றாக வரும் நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூசமானது வருகிறது. பொதுவாக தைப்பூசமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். ஆனால் இந்த வருடம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தைப்பூசமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று மாலை 6:01 மணிக்கு. பூச நட்சத்திரம் முடிவடையும் நேரம் பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 6:34 மணிக்கு. எனவே பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள் தைப்பூச வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக தைப்பூச நாளில் விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். எனவே காலையில் குளித்து பூஜைகள் செய்யலாம். மாலை 6 மணிக்கு முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். காலையில் எழுந்து தலை குளித்துவிட்டு முருகன் படத்துக்கு மாலை அணிவித்து முடிந்த அளவிற்கு சிவப்பு நிற மாலை அணிவிக்கலாம். இல்லை என்றால் வேறு எந்த நிறத்திலும் அணிவித்து வழிபடலாம். சிலை இருந்தால் பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபடலாம். தைப்பூசம் விரதம் இருப்பவர்கள் 48 நாள் விரதம் இருந்து மாலை அணிந்து கோயில் செல்வார்கள். ஆனால் பலர் தைப்பூசம் அன்று விரதம் இருப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து விரதம் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்றைய நாளில் முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடலாம். காலையில் விரதத்தை தொடங்கி மாலை சாமி கும்பிட்ட பின் விரதத்தை முடிக்கலாம். முருகனுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு படைத்து வழிபடலாம். குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்கள் இந்த விரதத்தினை மேற்கொள்ளலாம். கடன் தொல்லை, கல்யாணம் என பல பிரச்சனைகள் உள்ளவர்களும் இந்த தைப்பூசம் அன்று விரதம் இருந்து வழிபடலாம்.
குறிப்பாக வீட்டில் சாமி கும்பிட்டு விரதம் முடிப்பவர்கள் எளிமையாக பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால் இனிப்பு வைத்து படைக்கலாம். சிவப்பு நிற மலர்கள் முருகனுக்கு சூட்டி வழிபடலாம்.